ரோமர் பதினொன்று. இப்படியிருக்க தேவன் தம்முடைய ஜனங்களைத் தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன். தள்ளிவிடவில்லையே. நானும் ஆபிரகாமின் சந்ததியிலும் பென்யமீன் கோத்திரத்திலும் பிறந்த இஸ்ரவேலன். தேவன் தாம் முன்னறிந்துகொண்ட தம்முடைய ஜனங்களைத் தள்ளிவிடவில்லை. எலியாவைக்குறித்துச் சொல்லிய இடத்தில் வேதம் சொல்லுகிறதை அறியீர்களா? அவன் தேவனை நோக்கி, கர்த்தாவே, உம்முடைய தீர்க்கதரிசிகளை அவர்கள் கொலைசெய்து உம்முடைய பலிபீடங்களை இடித்துப்போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்கத் தேடுகிறார்களே என்று இஸ்ரவேலருக்கு விரோதமாய் விண்ணப்பம்பண்ணினபோது அவனுக்கு உண்டான தேவ உத்தரவு என்ன? பாகாலுக்கு முன்பாக முழங்கால்படியிடாத ஏழாயிரம் பேரை எனக்காக மீதியாக வைத்தேன் என்பதே. அப்படிப்போல இக்காலத்திலேயும் கிருபையினாலே உண்டாகும் தெரிந்துகொள்ளுதலின்படி ஒரு பங்கு மீதியாயிருக்கிறது. அது கிருபையினாலே உண்டாயிருந்ததால் கிரியைகளினாலே உண்டாயிராது. அப்படியல்லவென்றால் கிருபையானது கிருபையல்லவே. அன்றியும் அது கிரியைகளினாலே உண்டாயிருந்தால் அது கிருபையாயிராது. அப்படியல்லவென்றால் கிரியையானது கிரியையல்லவே. அப்படியானால் என்ன? இஸ்ரவேலர் தேடுகிறதை அடையாமலிருக்கிறார்கள், தெரிந்துகொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் இன்னத இன்றைய இன்றையதினம்வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள். கள நித்திரை கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்குக் கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. அன்றியும் அவர்களுடைய பந்தி அவர்களுக்குச் சுருக்கும் கண்ணியும் இடறுதற்கான கல்லும் பதிலுக்குப் பதிலுமாகக்கடவது. காணாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அந்தகாரப்படக்கடவது. அவர்களுடைய முதுகை எப்போதும் குனியப்பண்ணும் என்று தாவீதும் சொல்லியிருக்கிறான். இப்படியிருக்க விழுந்துபோகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படியல்லவே. அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழும்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு இரட்சிப்பு கிடைத்தது. அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐசுவரியமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐசுவரியமுமாயிருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படி இருக்கும். புறஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன். புறஜாதிகளுக்கு நான் அப்போஸ்தலனாயிருக்கிறதினாலே என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை இரட்சிக்கவேண்டுமென்று என் ஊழியத்தை மேன்மை மேன்மைப்படுத்துகிறேன்.
அவர்களுடைய தள்ளிவிடுதல் உலகத்தை ஒப்புரவாக்குதலாயிருக்க, அவர்களை அங்கீகரித்துக்கொள்ளுதல் என்னமாயிராது? மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானதுபோலிருக்குமல்லவோ? மேலும் முதற்பலனாகிய மாவாவது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். சில கிளைகள் முறித்துப்போடப்பட்டிருக்க, காட்டொலிவமரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்டவைக்கப்பட்டு ஒலிவமரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன்பங்காளியாய் உடன்பங்காளியாயானால், நீ அந்தக் கிளைகளுக்கு விரோதமாய்ப் பெருமைபாராட்டாதே. பெருமைபாராட்டுவாயானால், நீ வேரைச் சுமக்காமல் வேர் உன்னைச் சுமக்கிறதென்று நினைத்துக்கொள். நான் ஒட்டவைக்கப்படுவதற்கு அந்தக் கிளைகள் முறித்துப்போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே, நல்லது. அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்துப்போடப்பட்டன, நீ விசுவாசத்தாலே நிற்கிறாய். மேட்டிமைச் சிந்தையாயிராமல் பயந்திரு. ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ரோமர் பதினோராவது அதிகாரத்தின் முற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தின் பிள்ளைகளாய் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வளர கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல எங்களையும் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும். கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா பிரயாணங்களிலும் கர்த்தருடைய கரம் கூடிருந்து பாதுகாத்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும் ஆண்டவரே. வியாதிகள் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. தோல் வியாதிகள் ஆண்டவரே, அலர்ஜி வியாதிகள் இயேசுவின் நாமத்திலே அப்புறப்படும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வெயில் காலங்களிலே கர்த்தாவே அநேக ஆண்டவரே வெயிலினால் ஏற்படுகிறதான ஆண்டவரே அந்த வெயிலினால் உண்டாகிறதான பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும் பலவீனங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் பலன்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அற்புதத்தின் தேவன், எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் ஒருவரே அதிசயத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழி நடத்தும். கர்த்தர் ஒருவரே அதிசயத்தின் தேவன், எங்களை பலப்படுத்துகிறவர் ஆண்டவரே. எந்த இடத்திலும் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தடுமாற்றங்கள், வீண் பயங்கள் ஆண்டவரே, முன்னோருடைய சாபக்கட்டுகள், ஒவ்வொருவருக்கு விரோதமாய் ஒருவருக்கு செயல்படுகிறதான பொல்லாத அந்தகார கிரியைகள், குடும்பங்களிலே காணப்படுகிறதான சகலவிதமான போராட்டங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். முன்னோருடைய சாபக்கட்டுகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அனைவருக்கும் ஒரு மன சிந்தையை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. சமாதானத்தை கட்டளையிடும். ஒரு மன சிந்தையை கொடுத்து ஆசீர்வதியும், பலப்படுத்தும். கர்த்தருடைய கரம் ஆளுகை செய்யட்டும். கர்த்தாவே, நாங்கள் ஜெபத்திலே இன்னும் வளர எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் ஜெபிக்கக்கூடிய நேரத்தையும் கர்த்தாவே நீர் கட்டளையிடும். அநேக பொல்லாத கிரியைகளினால் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்கும். தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கும் ஆண்டவரே. ஒரு ஆத்துமாகிலும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களை உயிர்ப்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணும்படி செய்யும், ஆச்சரியமாய் வழிநடத்தும். இம்மட்டும் வழிநடத்தின கர்த்தர் இனிமேலும் வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடும் அப்பா. சோர்ந்து போன இடத்திலெல்லாம் கர்த்தாவே நீர் எங்களுக்கு பலன் கொடுத்து உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களை தேற்றுகிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் வழி நடத்தின கர்த்தர் இனிமேலும் வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறீர். மன சோர்வுகள் பலவீனங்கள் யாவும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அற்புதங்களை காணும்படி செய்யும், ஆச்சரியமாய் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.